ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையிலிருந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு தேதி அறிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் நம்ம இன்னைக்கு ஒரு மாவட்டத்திற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாநில ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் அறிவித்த பதவிகளுக்கு பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. யூடியூப்ல போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் பார்த்தீங்கன்னா டெலகிராம்லையும் அப்டேட் பண்ணுவோம். ஸோ நீங்க யூடியூப்ல மிஸ் பண்ணிட்டாலும் டெலகிராம்ல மிஸ் பண்ணாம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு தேதி அறிவிச்சிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் சென்னை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் கட்டுப்பாட்டில் செயல்படும் திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியில் காலியாக உள்ள 76 உதவியாளர் பதவிகளுக்குரிய நேரடி நியமனத்திற்கு எழுத்துத் தேர்வு வரும் 21/11/2020 அன்று முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்பதவிகளுக்கு விண்ணப்பதாரர்களில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் மேற்கான தேர்வுக்கான நுழைவு சீட்டினை பார்த்தீங்கன்னா 10/11/2020 முதல் திண்டுக்கல் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தின் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இணையதளத்தினுடைய முகவரி பார்த்தீங்கன்னா www.trbdindigul.net. So இந்த இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் சென்னை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளரின் கட்டுப்பாட்டில் செயல்படும் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள 35 உதவியாளர் எழுத்து, அதாவது பார்த்தீங்கன்னா கிளார்க்கு பதவிகளுக்குரிய நேரடி நியமனத்திற்கான எழுத்து தேர்வு பார்த்தீங்கன்னா வரும் 22/11/2020 அன்று முற்பகல் 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையத்தால் நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. இப்பதவிகளுக்காக விண்ணப்பத்தவர்களில் தகுதியான விண்ணப்பர்கள் மேற்கான தேர்வுக்கான நுழைவு சீட்டினை, அதாவது ஆல் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா www.trbdindigul.net இந்த இணையதளத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 10/11/2020 முதல் பார்த்தீங்கன்னா பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எழுத்து தேர்வு வெற்றி பெற அனைத்து நண்பர்களுக்கும் PRABU M YouTube channel சார்பாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மாநில ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் பார்த்தீங்கன்னா 300 கட்டிடங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு நிறைய நண்பர்கள் விண்ணப்பித்திருப்பீங்க. அதற்கான எழுத்து தேர்வும் பார்த்தீங்கன்னா நடைபெற்று முடிந்து விட்டது. அதற்கான நேர்முக தேர்வு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எனில் நடைபெறும் சொல்லியிருக்காங்கன்னா 9 முதல் 11ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube channel subscribe பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.